சந்தோஷத்துடனும் மண்டபம் நிறைந்த சனத்துடனும் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வெளியீட்டு விழாக்களில் பார்த்த பல முகங்களையும் புதிய சில அறிமுகங்களையும் இங்கு காண்பதில் மிகுந்த பேருவகை எனக்கு. உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். வேலைப்பளுக்கள் அதிகரித்திருக்கும் இக்கட்டான நிலையிலும் என் புத்தக வெளியீட்டு நிகழ்வுக்காக வருகை தந்து பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்து கொண்டு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் முன்னாள் அமைச்சர் அல்ஹாஜ் ரிஷாத் பதியுதீன் அவர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் தேசத்தின் கண் தமிழ்மணி மானாமக்கின் கலைஞர் MS Abdul Latif அவர்களுக்கும் விசேட அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தொழிலதிபர் சமூக சேவலர் அல்ஹாஜ் MA Mahzoom அவர்களுக்கும் கௌரவ அதிதிகளாக வந்தமர்ந்த தொழிலதிபர்களுக்கும் மேலும் சிறப்பு அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருந்த கொழும்பு பல்கலைக்கழக உளவளத்துறை விரிவுரையாளர் அல்ஹாஜ் ULN Naufer அவர்களுக்கும் அல் ஹிதாயா அஹதியா பாடசாலை முன்னாள் அதிபர் ஜனாப் MHM Naseer, Abdullah Industries and Packaging Private Limited நிறுவனர் அல்ஹாஜ் ஹசன் முபாரக், டிரான்ஏசியா தொழிலதிபர் அல்ஹாஜ் MYM Mukarram, Alhaj MAM Ilham, Amazon கல்லூரி பணிப்பாளர் ஜனாப் இல்ஹாம் மரிக்கார் ஆகியோருக்கும் எனது நன்றிகள் உரித்தாகட்டும். கிராத்தோதி எனது சகோதரர் மௌலவி MA Ramzan Nilami, வரவேற்புரை நிகழ்த்தி சென்ற கவிமணி நஜிமுல் ஹுசைன், தொடக்க உரை ஆசிய உரை நிகழ்த்திய இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை முன்னாள் பணிப்பாளர் கலாபூஷணம் அல்ஹாஜ் MZ Ahmed Munawar, தலைமையுரை நிகழ்த்திய கலாபூஷண கவிஞர் திக்வலை சஃப்வான், வாழ்த்துரைகளை வழங்கிய சத்திய எழுத்தாளர் கலாபூஷணம் SI Nagoor கனி, தமிழ் கதைஞர் வட்டத்தைச் சேர்ந்த திருமதி வசந்தி தயாபரன், தமிழ் தென்றல் அலி அக்பர் ஆகியோருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றி சிறப்பாக அறிமுக உரை செய்த நான் கல்வி கற்ற பரக்காப்புலை பாபுல் ஹசன் மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபர் ஜனாப் JM Rafil, முன்னணி படைப்பிலக்கியவாதி Rimza Mohamed என்ற தலைப்பில் கருத்துரை நிகழ்த்திய எழுத்தாளர் டாக்டர் சானா முருகானந்தன், முதல் பிரதி பெற்று என்னை ஊக்குவித்த சமூக தீபம் அல்ஹாஜ் MC Bahardeen, எழுத்தாளரை ஊக்குவிக்க வேண்டும் என்று கரம் கோர்த்த கலைஞர் அக்குரணை சஹாப்தீன், கவி வாழ்த்து பாடிய தினகரன் வாரமஞ்சரி கவிதை பூங்கா முன்னாள் பொறுப்பாசிரியர் ரஷீதன் ரியால், நயவுரையை திறம்படச் செய்த சட்டத்தரணி ரஷீதன் இம்தியாஸ், அழகானதொரு வாழ்த்து பாடலை இசைத்த கலைஞர் திக்வல்லை NN Himayatullah, நிகழ்ச்சி தொகுப்பை அர்ப்பணிப்போடு செய்து தந்த சகோதரர் திக்வல்லை தும்பி ஆகியோருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறுகதை தொகுதிக்கு சிறந்ததொரு அணிந்துரையை எழுதி தந்த கொழும்பு கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் சோவண்ணா சந்திரசேகரன் அவர்களுக்கும், நூலுக்கான முன்னுரையை எழுதி தந்த கல்வி வெளியீட்டு திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் தோழர் லெனின் மதிவானம் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது துரதிர்ஷ்டம், இந்த இரண்டு பேராளுமைகளும் இன்று எம்முடன் இல்லை. உண்மையில் இந்த சிறுகதை தொகுதியை நான் எப்போதோ வெளிவந்திருக்க வேண்டியது. நாட்டில் ஏற்பட்ட கொரோனா தொற்றுக்கு பின்னரான அசாதாரண நிலைமை எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது என்பதில் எனக்கு மிகவும் மன வருத்தம் தான். வாழ்த்துரை எழுதி தந்த கொழும்பு பல்கலைக்கழக முன்னாள் உளவியல் துறை உளவியல் வருகை தரு விரிவுரையாளர் அல்ஹாஜ் ULM Naufer அவர்களுக்கும், நூலுக்கான பின்னட்டை குறிப்பை எழுதி தந்த கலாபூஷணம் நூருலைன் நஜிமுல் ஹுசைன் அவர்களுக்கும், கல்வி வெளியீட்டு திணைக்களத்தில் பணியாற்றியவரும் இந்த நூலை அழகுற வடிவமைத்து கணனியில் தட்டச்சு செய்து தந்த அட்டை வடிவமைப்பையும் செய்து தந்தவருமான எனது நண்பி தோழி தியத்தலா வெச்ச கிருஷ்ணாவுக்கும், இச்சிறுகதை தொகுதியில் உள்ள ஒவ்வொரு கதையையும் முன் வாசித்து முன்மொழி செவ்வையாக்கம் செய்து நூலின் மேம்பாட்டுக்காக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் தந்துதவிய தேசிய கல்வி நிர்வாக விஞ்ஞானத்துறை முன்னாள் பிரதம செயற்திட்ட அதிகாரி கலாபூஷணம் அல்ஹாஜ் MHM Yakub, Kavimani N Najimul Hussain ஆகியோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் உரித்தாகும். ஈழத்து இலக்கிய உலகில் மட்டுமல்லாமல் தமிழக இலக்கிய உலகிலும் நன்கு அறியப்பட்ட இலக்கியத்துக்கு பெரும் பங்காற்றி வரும் எழுத்தாளரும் இலக்கிய செயற்பாட்டாளருமான இ. பத்மநாப ஐயர் அவர்களையும் இந்த இடத்தில் மிகுந்த நன்றியோடு நினைத்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்தான் எனது சிறுகதைகள் அனைத்தும் தொகுக்கப்பட வேண்டும் என்று முதன் முதலில் எனக்கு ஆலோசனை கூறினார். அவருடைய சில தோழர்களான டாக்டர் கானா சுகுமாரன், திருமதி மாதவி சிவலீலன் ஆகியோருமே என்னை மிகவும் உற்சாகப்படுத்தினார்கள். நாவண்ணா ஸ்ரீ சபேசன், வானா பவகரன், திருமதி மாதவி சிவலீலன் ஆகியோரையும் இந்த இடத்தில் நான் நன்றியோடு நினைத்துக் கொள்கின்றேன். இவர்கள் தந்த ஆதரவும் ஊக்கமுமே பிஞ்சுமனம் என்ற எனது சிறுகதை தொகுதி வெளிவர முழு காரணமாகியது. அதேபோல் பிரதிகளை பெற்று என்னை ஊக்கம் அளித்த அனைவருக்கும், என் படைப்புகளை களப்படுத்தி தந்த ஊடகங்கள், இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்த ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், பிரதம உதவி ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள், இலக்கிய ஆர்வலர்கள், என் எழுத்துக்களை நேசிக்கும் வாசகர்களுக்கும் எனது ஆழ்மனதிலிருந்து நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிகளின் போது அவ்வப்போது எனக்கு என்ன நடக்கிறது என்ன நடக்கிறது என்று தொலைபேசியை சில வேளை தொல்லைபேசியாகவும் அவ்வளவு அக்கறை வாழ்த்து பாடல்கள் பாடிய ஹிமாயத்துல்லா அவர்களும் மானாமக்கீன் சார் அவர்கள் ரொம்ப அக்கறையாக தொல்லைப்படுத்துகிறேனோ தெரியாது என்றுட்டு சில வேளை பேசாமலும் இருந்திருக்கிறார். மெசேஜை போட்டுட்டு சும்மா இருப்பார். அந்த அளவுக்கு அக்கறையோடு அவர் செயற்பட்டார். அவர் 87 வயது என்று நான் சொல்லவில்லை, அவர் உண்மையில் ஒரு இளைஞர். உற்சாகமாக அவர் இளைஞர். யார் சொன்னார் அவருக்கு 87 வயசு என்று? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 வயசு பொடியன் என்று அந்த அளவு அக்கறையோடு செயற்படுகின்ற ஒருவர்.
வாழ்த்து பாடல் பாடிய ஹிமாயத்துல்லா சகோதரர் அவர்கள் உண்மையிலே ரொம்ப அக்கறையோடு மிகவும் ஆர்வமாக என்னை உற்சாகப்படுத்தி என்ன நடக்கிறது தங்கச்சி, என்ன செய்ய வேண்டும் நாங்கள் என்று கேட்டால் அதெல்லாம் நன்றியோடு நான் நினைத்து கொள்ளணும். நீங்கள் எல்லோருமே எனது வளர்ச்சியின் முக்கிய தூண்கள். இந்த இடத்தில் எனது பெயரை குறிப்பிட்டு நான் நன்றி சொல்லவில்லையே என்று குறை நினைக்காமல் பெயர் விடுபட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நேர காலங்களை கருத்தில் கொண்டு நான் அவசரமாகவே எனது உரையை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் எனது ஆழ்மனதிலிருந்து நன்றி பூக்களை காணிக்கையாக்குகின்றேன். பிஞ்சு மனம் என்ற எனது இந்த சிறுகதை நூல் 15வது நூலாகும். ஆனால் இது எனது 6வது நூல் வெளியீட்டு விழாவாகவே அமைந்துள்ளது. 6 நூல் வெளியீட்டு விழாக்களுக்குத்தான் நான் வெளியீட்டு விழாக்களை செய்துள்ளேன். இப்போதிருக்கும் சூழ்நிலைகளில் நூல்களை வெளியிட்டு விழாக்களை ஏற்பாடு செய்வது எல்லாவற்றுக்கும் சாத்தியமாகாது. இதற்கு முக்கிய காரணம் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துவதில் உள்ள சிரமம் மட்டுமல்ல, பொருளாதார பிரச்சினை ஒரு பாரிய சுமையாகவே எழுத்தாளர்களின் தலையில் சுமத்தப்படுவதும் தான். இந்த பிஞ்சு மனம் என்ற சிறுகதை நூல் வெளிவர காரணமான பின்னணியை கொஞ்சம் பார்ப்போம். 1998இல் மறைந்த திக்வலை ஹம்சா என்ற மாமாவை நான் இந்த இடத்தில் அன்போடு நினைவு கூற வேண்டும். அவர் மறைந்து விட்டாலும் அவர் வாழ்ந்த காலங்களில் அவர் ஒரு எழுத்தாளர், தேசிய கல்வி நிறுவனத்தின் முன்னாள் செயற்திட்ட அதிகாரி. அந்த மாமா நான் தரம் 8 படிக்கும் காலத்தில் விடுமுறைக்கு ஊருக்கு சென்ற காலங்களில் என்னை ஒரு கதிரையில் அமர வைத்து அவருடைய முழு சிறுகதையையும் எனக்கு வாசித்து காட்டியுள்ளார். அவருக்கு நான் அவர் எண்ணெயில் வேலை செய்யும் காலங்களில் கடிதங்கள் எழுதி அனுப்புவது வழக்கம். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு இந்த புள்ள வந்து ரொம்ப அர்த்தம் திருத்தமாக எழுதுது அப்படி என்று எந்த உறவினர்கள்ட்ட சொல்லியிருந்தார். அப்போ நான் அந்த கடிதத்தை பார்த்த அவர் உண்மையில என்னோட அதிக அன்பாக இருந்தார். அதனால் தான் அவரை சிறுகதையை முழுமையாக வாசித்து காட்டி, என்றைக்கு சரி ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஓய்வு நேரம் ஒன்று கிடைச்சா படிக்கிற காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த இலக்கியத்துறை, எழுத்துத்துறை, ஊடகத்துறை அன்றைக்கு இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு ஒரு சொல்ல சொல்லி போட்டுட்டு அவர் 98ஆம் வருஷத்தில் மௌத்தா போனார். ஆனால் நான் 2003ஆம் ஆண்டு என் தாயாரை இழந்த ஒரு சோகமான ஒரு சந்தர்ப்பத்தில் என்னைய வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக எழுப்பி நிற்க வேண்டிய ஒரு காலகட்டம் எனக்கு சூழ்நிலை உருவாகி அமைந்தது. அதை விட நான் பல்வேறு வகையான போராட்ட பெண்மணி, என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும். இந்த தையலின் மனதில் துன்பங்கள் தைக்கும் போதே எனக்குள் தை பிறக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கலாம், தையண்டா ஜனவரி என்று நினைக்கலாம். நான் ஜனவரியை சொல்லவில்லை, கவிதை, சிறுகதை. சிலர் என்னை போராளி பெண்மணியாக பார்க்கின்றார்கள், சிலர் சிங்க பெண்ணாக பார்க்கின்றார்கள், சிலர் இரும்பு பெண்ணாக கூட பார்க்கின்றார்கள். நாவலாக பார்த்தால் நான் உங்களுக்கு நாவலாக தெரிவேன், கவிதையாக என்னை பார்த்தால் நான் உங்களுக்கு கவிதையாக தெரிவேன், சிறுகதையாக நீங்கள் என்னை பார்த்தால் நான் சிறுகதையாக கூட தெரிபடலாம். ஆனால் நீங்கள் விடுகதையாக பார்த்தால் எனக்கு அதுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. இறுதியாகவும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த உங்கள் யாவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.